வைஷ்ணவர் என்னோட சண்டைக்கு வந்தார். நீ என்ன குடியார, நீ மொழிபெயர்க்கலாம். நான் என்ன பண்றது ஐயா, அது ஒரு கையில் இது ஒரு கையில், அது ஆண்டவன் கொடுத்த பழக்கம், இதுவும் ஆண்டவன் கொடுத்த புத்தகம், அதனால நான் பழைய ஐயா எழுதிட்டேன்னு நான் வருத்தப்பட்டேன். பகவத்கீதைக்குள்ள நுழைஞ்சு பார்த்தாங்க. நாளைக்கு வச்சிருக்கேன் அந்த கச்சேரி. என்ன அதை கேட்டு நான் பல இடங்கள்ல சொன்னபோது ஏழு மையப்பா எல்லாரும் வந்து கேட்டு ரொம்ப மெய் செலுத்தாரு. மெய்த்தானா என் பேச்சில் இல்லை, பகவத்கீதையில இவ்வளவு இருக்கா அப்படின்னு அதை கேட்டுட்டு ஏன் ஃபாலோ பண்றான். நீங்க எல்லாம் பக்தர் கோடிகள் இருக்கிறீர்கள், ஏதோ உங்களுடைய நல்ல புண்ணிய சுபாவம் இங்க இவ்வளவு நேரம் உட்கார வச்சிருக்கு. நான் உங்களை போராடிச்சுக்கிட்டு இருக்கேன். எல்லாருக்கும் வீட்டு ஞாபகம் இருக்கும், வீட்டை பூட்டாம வந்திருப்பீங்க. மெட்ராஸ் மாதிரியே இருக்கோ, மெட்ராஸ் எப்படி தெரியுமா, வீட்டை பூட்டாலும் பூட்டாட்டியும் ஒண்ணுதான், அந்த லெவலில் இருக்கணும். பல பேருக்கு அந்த மாதிரி இருக்கும். எல்லாரும் உட்கார்ந்துருக்கிறீர்கள். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் அது இல்லாத ஒரு பக்தி இல்லாதவங்களை கூட சொல்லி திருத்தக்கூடிய அளவுக்கு பகவத்கீதை. பாரதத்துல பகவத்கீதை உபதேசம் பண்ண அர்ஜுனன் சொன்னான், தைரியம் வேணும், மனசை தளர விடாது எல்லாம் சொல்லிட்டான். பாரத யுத்தம் ஆரம்பமாச்சு. ஒரே ஒரு அம்புல அபிமன்யு இறந்தான். அல்லவா வாழ்ந்தேன் மகனே, நீ போய்விட்டாயா கண்ணா, போயிட்டாயா அபிமன்யு, நீ இறந்து போனாயான்னு புலம்புனான். அவனுடைய கண்ணீர் அபிமன்யு பேர்ல விழுந்தது. அர்ஜுனன் முதுகுல ரெண்டு சொட்டு கண்ணீர் விழுந்தது. திரும்பி பார்த்தான் அர்ஜுனன். கண்ணன் கொடையில உட்கார்ந்து அழுதுட்டு இருந்தான். கண்ணா, அபிமன்யு செத்து போட்டான்னு தானே நீ அழுகுறேன்னு கேட்டான் அர்ஜுனன். இல்லடா, இவ்வளவு நேரம் உனக்கு உபதேசம் பண்ணுங்க, அது இவ்வளவு சீக்கிரம் வீணா போச்சுடா, அதுக்காக தாண்டா அழுகுறேன் நான். சில பேருக்கு உபதேசம் காதுல ஏறும், சில பேருக்கு ஏறாது. ஆனால் உங்களை பொறுத்த வரைக்கும் நல்லா ஏறும் போறதுக்கு நல்ல சபை, நல்ல சதஸ். கல்கத்தாவில் உங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு பெற்றமைக்கு பெரிதும் மகிழ்ச்சி அடைகிறேன். நாளை கொஞ்சம் அதிக நேரம் கச்சேரி நம்முடைய கச்சேரி வைத்துக் கொள்ளலாம். நாளைக்கு நாளைக்கு நான் பேசுகிறேன். அதனால் நாளைக்கு பகவத்கீதையும் மற்ற விஷயங்களையும் உங்களிடையே சொல்வேன். நீங்கள் திரும்பி போகும்போது வாழ்க்கையிலே ஒரு நம்பிக்கையோடும் தைரியத்தோடும் துணிச்சலோடும் போக வேண்டும் என்று எல்லாம் அந்த கண்ணனை இறைஞ்சி, துவமேவ மாதாச்ச பிதா துவமேவ துவமேவ பந்துஷ்ச சகா துவமேவ துவமேவ வித்யா திரவிணோ துவமேவ துவமேவ சர்வம் மம தேவ தேவ. ஹர ஹர சங்கர. பசி நேரமா? ஹர ஹர சங்கர ஹர ஹர சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஜெய ஜெய சங்கர ஜெய ஜெய சங்கர. நாளைக்கு கனகதாரா, நாளைக்கு கனகதாராவும் பஜகோவிந்தமும் சொல்லலாம்னு இருக்கிறேன். ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம்.